இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள், குறிப்பாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி பயணிக்கப் போகிறது. அதாவது ஆரம்பித்த மாதிரி இருக்குது, நம்ம செப்டம்பர் மாதம் திடுதிடு நடந்த மாதிரி இருக்குது. இந்த அக்டோபர் மாதம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மாதம். ஃபஸ்ட் சூரிய பகவான் கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வருகிறார். நிறைய பயிற்சிகள் நடக்குது. அதை பற்றி தெளிவு. காலகட்டத்தில் பிளானட்ரி பொசிஷன் எப்படி நடக்குதுன்னா, அக்டோபர் 3ஆம் தேதி பக்கமே புதன் என்ற கிரகம் உச்சம் பெற்றிருந்து துலாத்துக்கு இடமாற்றம் அடைகிறது. அதுக்கப்புறம் அக்டோபர் 8ஆம் தேதி பக்கம்லாம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் பயணிக்கிறார். அப்போ அங்கே ஒரு பரிவர்த்தனை யோகம் வேறு. 2. மூணாவது பார்த்திங்கன்னா சூரிய பகவானே அக்டோபர் 17 பக்கம் மாறுறார். குரு பெயர்ச்சி நடக்குது, செவ்வாய் பயிற்சி, இத்தனை பயிற்சிகள் மிகப்பெரிய மாறுதல் உலக அளவில் நடக்குது. சிம்ம ராசி ஒரு ராசி மட்டும் ஜெயித்து விட்டால் பல குடும்பங்கள் பல பேர்த்தையை வாழ வச்சிரும். சூரியனை மையமாக வைத்து பல கிரகங்கள் சுற்றிட்டு இருக்கா. அப்போ சிம்ம ராசினா சூரியனை குறிக்கும். அப்போ சூரியன் இருந்தால் பல பேர் ஒளி கிரகங்கள் வாழ்க்கை வாங்கி தான் வாழ்கிறாங்க. இப்போ நிறைய பேர் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், சிம்மராசி ஒன்று மட்டும் கரெக்டாக குடும்பத்தில் வழி நடத்தும். எந்த ஒரு குடும்பத்திலும் இருக்கிற சிம்மராசி தன் குடும்பத்துக்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்து ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் 8ஆம் வீட்டை பார்க்கும் காலகட்டம். அதாவது 8இல் பார்க்குற சனியை மட்டுப்படுத்துகிறார். 8இல் இருக்கிற சனி இந்த வீரியங்கள் குறையும் பொழுது வாழ்வில் எல்லா விஷயம் வேகமாக குயிக்காக டக்கு டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. முதல்ல மனசுக்கு பிடிச்ச ஈவெண்ட் நடக்கும், சந்தோஷங்கள் பொங்குகிற சூழ்நிலை. சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் ஸ்லோடன். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள், குறிப்பாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி பயணிக்கப் போகிறது. அதாவது ஆரம்பித்த மாதிரி இருக்குது, நம்ம செப்டம்பர் மாதம் திடுதிடு நடந்த மாதிரி இருக்குது. இந்த அக்டோபர் மாதம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மாதம். ஃபஸ்ட் சூரிய பகவான் கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வருகிறார். நிறைய பயிற்சிகள் நடக்குது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் பிளானட்ரி பொசிஷன் எப்படி நடக்குதுன்னா, அக்டோபர் 3ஆம் தேதி பக்கமே புதன் என்ற கிரகம் உச்சம் பெற்றிருந்து துலாத்துக்கு இடமாற்றம் அடைகிறது. அதுக்கப்புறம் அக்டோபர் 8ஆம் தேதி பக்கம்லாம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் பயணிக்கிறார். அப்போ அங்கே ஒரு பரிவர்த்தனை யோகம் வேறு. 2. மூணாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவானே அக்டோபர் 17 பக்கம் மாறுறார். குரு பெயர்ச்சி நடக்குது, செவ்வாய் பயிற்சி, இத்தனை பயிற்சிகள் மிகப்பெரிய மாறுதல் உலக அளவில் நடக்க போகுதுங்க. சிம்ம ராசி உங்களுக்கு நடக்காமே போக போகுது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல சிம்ம ராசி ஒரு ராசி மட்டும் ஜெயித்து விட்டால் பல குடும்பங்கள் பல பேர்த்தையை வாழ வச்சிரும். சூரியனை மையமாக வைத்து பல கிரகங்கள் சுற்றிட்டு இருக்கா. அப்போ சிம்ம ராசினா சூரியனை குறிக்கும்.
அப்போ சூரியன் இருந்தால் பல பேர் ஒளி கிரகங்கள் வாழ்க்கை வாங்கி தான் வாழ்கிறாங்க. இப்போ நிறைய பேர் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், சிம்மராசி ஒன்று மட்டும் கரெக்டாக குடும்பத்தில் வழி நடத்தும். எந்த ஒரு குடும்பத்திலும் இருக்கிற சிம்மராசி தன் குடும்பத்துக்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்தே தரும், தலைமை தாங்கும். முக்கியமான இடத்துல இந்த ராசி தான் பில்லராக இருக்குங்க. அது சிம்மராசிக்கு மாற்று கருத்து இல்லை. ஆண் பெண் இந்த பாலினம் வித்தியாசமே இல்லாத முன்னாடி நின்று தைரியமாக செய்கிறது சிம்மராசி தான். ஆனால் இவங்களுக்கு கடைசியில் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் செஞ்சுருப்பாங்க. என்ன யோகா கிளாஸஸ்ம்பாங்க, அதும்பாங்க, இவங்களை போட்டு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி சொந்த பந்தங்களுக்கு கொடுக்க டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணி லைஃப்பில் வாழ்ந்து காட்டக்கூடிய அம்சமாக இருக்குது. என்ன இந்த ராசிக்கு அஷ்டம சனி இருக்குது அதுதான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ அந்த அஷ்டம சனிக்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு. அதை பற்றி பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் 8ஆம் வீட்டை பார்க்கும் காலகட்டம், அதாவது 8இல் பார்க்குற சனியை மட்டுப்படுத்துகிறார். 8இல் இருக்க சனி இந்த வீரியங்கள் குறையும் பொழுது வாழ்வில் எல்லா விஷயம் வேகமாக குயிக்காக டக்கு டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. முதல்ல மனசுக்கு பிடிச்ச ஈவெண்ட் நடக்கும், சந்தோஷங்கள் பொங்குகிற சூழ்நிலை. சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் ஸ்லோடன், பண்ணதையே திருப்பி பண்ணது சிம்மராசி. அந்த விரைய செலவு, அந்த மருத்துவ செலவு பார்த்ததில் பல இதாக இருக்கும். வண்டி நிறுத்திட்டு போயிருந்தேன், என்னன்னு தெரில, வண்டியில் ஸ்க்ராட்ச் இருக்குது, அதை கொண்டு போய் அதை ஒன்று பார்க்க போனால் அடுத்தது விரைய செலவு. அப்போ தான் போய் செலவு ஒரு சின்ன விஷயத்துக்கு போனால் அதோட எக்ஸ்டென்ஷனை தான் பார்த்தது. அது பெற்றோர் குழந்தைகள் பல இது ஆரம்பிச்சாச்சு. முதல்ல ஒவ்வொரு டாப்பிக்காக பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கும். வெளியூர் வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. வேலை நேரம் பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். அது நம்ம பர்ஃபெக்டாக 9 to சாயந்தரம் 5 அப்படின்னு சொல்ல முடியாது. ஈவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயி கூட, டாக்டருக்கு சொல்ல வாய்ப்பு சொல்ல முடியாது. இப்போ ஈவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயி கூட முன்ன பின்ன மாறுகிற கால சூழ்நிலை வந்தாச்சு. ஸ்கூலில் இருந்தால் கூட ஃபிக்ஸ்டு டைம் கிடையாது. அப்போ வேலை நேரத்தில் சில மாறுதல்கள் உண்டு, டைமிங்கில் மாறுதல் உண்டு. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்க காலம் பிறந்திருக்குங்க. ஸ்கூலோ காலேஜோ எந்த ஒரு ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க, ஐடி செக்டாருக்கெலாம் சொன்னேன், உங்களுக்கு ஒரு அப்டேட் பண்ண கால சூழ்நிலை வந்திருக்குன்னா, ஒரு புது மாடியூல் ஒன்று வந்திருக்கு, அதான் எங்கள் கம்பெனியே ஸ்பான்சர் பண்ணுறாங்க, நாங்கள் படிச்சுட்ருக்கோம் அப்படின்னார். கோ லேங்குன்னு ஏதோ ஒன்று சொன்னார் வேறு, அந்த கூகுளோட லேங் அது வேறு. அப்போ அந்தளவுக்கு உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கிற சூழ்நிலை உண்டு. நிச்சயமாக பல டெக்னாலஜிகள் கற்றுக்கிற எந்த ஃபீல்டாக இருந்தாலும் இதாக இருக்கும். இது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதை பார்ப்போம். குறிப்பாக பிஸ்னஸ் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சுக்கிரன். ராசிக்கு 10ஆம் இடம் சுக்கிரன் ஒரு 10 நாள் நீச்சமாக இருப்பார். ஆனால் உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு, அக்டோபர் மாதத்தில் ஒன்றும் பாதிப்புலாம் கிடையாது. இங்கே நீச்சபங்க ராஜயோகம் இருக்கும். உங்களுக்கு தகவல் மூலம் யோகம் உண்டு. பண பரிவர்த்தனை நடக்கிற காலகட்டங்களாக இருக்குது. அனைத்து விஷயம் கம்யூனிகேஷன் தான். எதுக்கு எடுத்தாலும் டீட்டெயில் டேட்டா அதை மட்டும் கையில் வச்சுக்கணும். இந்த ராசி புள்ளி விவரம் புலியாக மாறப்போகிறீர்கள். இந்த ராசிக்காரங்க எல்லாமே இன்ஃபர்மேஷன் இருக்கும், டாக்குமெண்ட் இருக்கும், ஒரு ப்ரூஃபோடு பேசுகிற மாதிரி இருக்கும். விளம்பரத்தின் மூலம் வேலையை அதிகப்படுத்துறது. புதுசாக இப்போ தான் ஃபோன் வாங்குகிறேன், சிம் கார்டு வாங்குகிறேன், புதுசாக ஒரு இன்னொரு சிம் இருந்தால் நல்லாயிருக்கும், ஃபோன் கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும். இன்னொரு நண்பரே அஸ்ட்ராலஜர், அவர் சிம்மராசி, என்னப்பா அவரே சொல்கிறார். நான் சொன்னோடனே நீங்கள் அதை எழுதுனதை பார்த்தோன்னே நானே ஃபோன் வாங்க போகிறேன், ஒரு சில ஷூட்லாம் பண்ணணும், ஃபோன் மாற்றலான்ட்டு இருக்கேன். அவருக்கும் இருக்குது. ஆனால் இது என்ன, உங்கள் ராசியில் இருக்கிற கேது பகவான் உங்கள் ஒரே போட்டு வாட்டிகிட்ருக்கார். அது பேர் மன நெருக்கடி கொடுக்கும். பொதுவாக இந்த நேரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் தண்ணிகள் அடைக்கக்கூடாது. காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம் இருந்தால் பயன்படுத்திடுங்க. இல்லைன்னா கோயில் குளத்தில் இப்படி துளசி செடி ஏதோ ஊற்றுறமோ ஊற்றிக்காங்க. ஃபஸ்ட்டு வீட்டில் தண்ணி லீக் ஆகாமல் பார்த்துக்காங்க. இது மட்டும் இருந்துட்டால் மற்ற எல்லாமே இப்போ சொல்ல போகிறது நடந்துடும். படிப்பு ரீதியாக மாணவர்களுக்கு ஒரு கோல்டன் டைம். இப்போ தான் வண்டி வாகனம் 4ஆம் இடத்துல செவ்வாயெல்லாம் பயணிக்கும் காலகட்டமாக இருக்குது. இப்போ வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட மாணவர்கள் வாங்குறதா இருக்கலாம், இல்லை லைசன்ஸ் எடுக்கிறதா இருக்கலாம், அமைப்பு உண்டு. நிறைய சிம்மராசிக்கார் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் முடிவுக்கு வருகிறது. சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ரொம்ப நாளாக இழுத்துட்ருக்கு, இருக்கா இல்லையா வேணும், இப்போ முடிவு வரும். இதில் விவசாயம் சம்மந்தப்பட்ட ஒரு சிலர் அக்ரிகல்ச்சர், இம்போர்ட், எக்ஸ்போர்ட், டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்டில் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சுணக்கம் ஏற்பட்டது சில காலம். இப்போ என்னென்னா அதற்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கிறது. பட் இருந்தாலும் நம்ம பரிகாரம் ரீதியாக இவங்களுக்கு இந்த சாய்பாபா வழிபாடு தான் சிம்மராசிக்கு ரீசெண்டாக கொடுத்தேன். சாய்பாபா வழிபாடு, சங்கரகிருத வழிபாடு, இது ரெண்டும் கொஞ்சம் முக்கியம். பட் நான் ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்ப்போம். இந்த ராசிக்கு சார் திருமணம் இருக்கா இல்லையா? திருமணத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, உங்கள் ராசியில் கேது 7ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகு கேது இருக்கும் காலகட்டத்தில் ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக இருப்பதால் ராகு கேது பரிகாரங்கள் ஒன்று செய்ய வேண்டும். ஆண் பெண் இருவருக்கும், குறிப்பாக பெண்கள் செய்ய வேண்டிய காலகட்டம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் ஆல்ரெடி கோச்சார ரீதியாக கொஞ்சம் அன்சர்டனிட்டியாக இருக்குது. 12ஆம் இடத்துல குரு பகவான் மறையுது, சுபகிரகம் ரைட். 12 குரு பகவான் வரும்பொழுது சுப விரயங்கள் உண்டு. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ரெடியாக இருக்கும், ஷேர் மார்க்கெட் இருக்கும், நகைகள் வாங்கலாம், கையில் காசு இருந்தால் இதாக இருக்கும். இப்போ கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்குற காலகட்டம். நிறைய சிம்மராசி கடன் அடைக்க முடியுமா? உங்களுக்கு அடைக்க வாய்ப்பு உண்டு, அடைக்க வழி பிறக்கும். இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த லோனை குறைக்கிறதுக்கு ஒரு சில ஆப்ஷன் அமைஞ்சு வந்தது. ஒரு குறிப்பிட்ட பேங்க்கில் லோன் கம்மியாக இருக்கும், இந்த பேங்க்கில் இன்னொரு பேங்க்கை சேஞ்ச் பண்ணி இது பண்ணக்கூடிய அம்சம் வந்திருக்கு. ஒரு சின்ன ஒரு ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒன்று வந்து அதை சேல்ஸ் பண்ணி கடன் அடைக்கிறது. கடனிலிருந்து மீண்டு வர வாய்ப்பு வந்தாச்சு. வேலை கிடைக்கிற சூழ்நிலை, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அனைத்தும் இந்த ராசிக்கு கிடைக்குது. குழந்தைகளால் 5ஆம் அதிபதி 12. இந்த சிம்மராசிக்காரங்க வீட்டில் பார்த்திங்கன்னா புதுசாக ஒன்று இதாக இருக்கா, கலைத்துறையில் ஆர்வம், ஸ்போர்ட்ஸ். நிறைய பேர் ஃபுட்பால் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், இல்லைன்னா டான்ஸ் சம்மந்தப்பட்டது. இப்போ தான் அந்த கால் கைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ், அது குறிப்பாக கால் தான், அந்த ஃபுட்பால் சொன்னேன். அந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதுக்கெலாம் கூப்பிட்டு போக இப்போ அம்சம் வந்திருக்கு. நிறைய பேர் டான்ஸ் கிளாஸ் சேர்த்துருக்காங்க. இன்னும் உங்கள் குழந்தைகள் இப்போ குழந்தைகளை கூப்பிட்டு வெளி மாநிலம் வெளியூர் போக வாய்ப்பு. 12 5 12 தொடர்பு, ஒரு கும்பாபிஷேகத்துக்கு அட்டன் பண்ணுற வாய்ப்பு உண்டு.
ஒரு கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுத்தேன், கோயில் குளத்துக்கு அபிஷேகம் செய்ய இந்த அம்சங்கள் ஏற்படுகிறது. ஆக நல்ல காலம் பிறந்திருக்கு. எட்டுக்குரியவர் 12, இவர் எட்டுக்குரியவர் 12, ஆறுக்குரிய இங்கே தான் விபரீத ராஜயோகம்பாம். கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம்பாங்க. அதான் அப்போ நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் தைரியமாக ப்ராசஸ் பண்ண ஆரம்பிங்க. அஷ்டமச்சனி கண்டு பயப்பட தேவையில்லை. சில மாதங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அப்போ இந்த டிசம்பர் வரைக்குமே இருக்கும். பட் நம்ம அக்டோபர் மாதம் பலன் பார்க்குறோம். வேகப்படுத்துங்கள், முயற்சி செய்யுங்கள், எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸ் ஆகும். இந்த காலத்தில் புதன் என்ற கிரகம் மட்டும் ரெண்டாம் அதிபதி முன்ன பின்ன மாறினாலும் பண பரிவர்த்தனை மற்றும் டாக்குமெண்டேஷன் ப்ரூஃப் வச்சுக்கணும், நிச்சயமாக வேண்டும். அதற்கு முன்னாடி யாருக்காக ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் இந்த ராசிக்காரங்க உணவு பழக்க வழக்கத்தில் கண்ட்ரோல் தேவை. ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு, 8இல் சனி. இப்போ உணவு ஃபுட் கண்ட்ரோல் நிச்சயமாக தேவை. இது செவ்வாய் 4ஆம் இடத்துல 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ அஜீரணம் சம்மந்தப்பட்டு வெப்பம் சம்மந்தப்பட்டு தொந்தரவு வராமல் பார்த்துக்கணும். இந்த ராசிக்காரங்களுக்கு தான் இப்போ பாடி ஹீட் ஆகுறதுங்கிறது, சின்ன சின்ன இன்ஃபெக்ஷனுங்கிறது, இது வேறு, பொருளாதாரம் வேறு. அப்போ பொருளாதார ரீதியாக, வேலை ரீதியாக எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தாலும் இந்த விஷயத்தை பார்க்கணும். ஆக மொத்தம் இந்த மாதத்தில் மிகப்பெரிய மாறுதல் ஏற்படுகிற மாதமாக இருக்கிறது. வெற்றிகள் உங்கள் பக்கமாக இருப்பதால் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.